நம்ம இன்றைக்கு எங்கே வந்துக்கிறோம்னு பார்த்தா, நம்மளோட காரை உள்ளுக்கு இருக்கிற காபட் இருக்குதானே, அதை ரினியூவல் பண்ணுறதுக்காக இந்த கடைக்கு வந்துக்கிறேன். ஸோ இதுதான் கடை. இது நம்மட கார் உள்ளுக்கு இருக்கிற காபட் மிகவும் அழுக்கடைந்த காரணத்தினால் ரினியூவல் பண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். கீழுக்கெல்லாம் இந்த இடத்துல பார்த்தா வழங்கும். அது வாஷ் பண்ணினாலும் போகக்கூடிய நிலையில் இல்லை இப்போ. ஸோ இதை சேஞ்ச் பண்ணக்கூடிய இது பேக் சைடில். இதுக்கு மேலே நம்மளுக்கு இந்த காலுக்கு போடக்கூடிய அனைத்தும் இருந்துச்சு. இது கொஞ்சம் அழுக்காக இருக்கிற காரணம் சீட்டுற சைட்டில் இருந்ததால் இடுக்கு அதுக்குள்ளே நம்மளை க்ளீன் பண்ண இல்லாமல் போன இடம் தானே. புதிதாக விரிக்கப்படுறது தான். அதை விரித்து முடித்தா நல்லா தானே இருக்குமென்னு நினைக்கிறேன். நம்மளோட கீ ஆன்ல இருக்கு, ஆஃப் பண்ணிவிடுவோம். எம்மனுக்கு வர அண்ணன் அவருடைய வித்தையை காட்டிட்டு இருக்கிறார். என்ன வித்தையை என்று கடைசியில் அம்பலங்கும். சரியா செய்வாரா இல்லை கடைசியில் நாளைக்கு ரிட்டர்ன் வர வேண்டி வருதா? சால ஈஜி மஸ்பூதா மியா மியா சோவி மியா மியா بعد أبغى أسوي كرسي خير كفر كرسي يعني. ما شاء الله it's good, looking good, looking good. மற்றது இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜித்தாவில் சல்மான் பின் சுல்தான்,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சுல்தான் பின் சல்மான், சுல்தான் பின் சல்மான் அந்த வீதியில் நுசாவில் இருக்கு. இதில் இந்த கடை மாத்திரம்தான் நண்டில் செல்ல. இந்த லைனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற அனைத்து கடைகளும் கார் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு அழகு சாதன பொருட்கள் அனைத்தும் இதில் இருக்குது. நேராக நான் இப்போ சேஞ்ச் பண்ணுற கடை அல்ட்ரிஸ் மகத்தா இருக்குதானே, அல்ட்ரிஸ் மகத்தான்ற பெட் பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு சரியா அல்ட்ரிஸ் நூறு வீதம் உத்தரவாதமான முறையில் செஞ்சு தாராளம்னு சொல்லுகிறார். நீட்டாகவும் க்ளீனாகவும் செஞ்சு முடிந்தா விளங்கும். இன்னொரு தரம் எட்டி பார்ப்போம் என்ன செய்கிறார். அவர் செய்கிற வேலைக்கு ஒரு பாடல் ஒன்றும் போட்டு தரட்டாம். ஆசையா செய்வாராம்.
மட்டே மற்ற கதிரையும் தூக்கி வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் லுக் நல்லா தானே இருக்குது. கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். இன்றைக்கு அவர வேலையை ஃபினிஷிங்கை தான் பார்க்குறது இப்போதைக்கு. சேரை வச்சு சேரை வச்சாச்சு. அதுக்குரிய போல்ட்டுகள் நட்டுகளை போட்டுட்டு இருக்கார். மிகவும் இலகுவான முறையில் இந்த மாதிரி ஒன்று நம்மளை வாங்கி வைக்கணும். எலக்ட்ரிக் அப்படி வச்சு ஒரு அடி கூட்டியாச்சு. பரவாயில்ல, முன்னைய விட கொஞ்சம் லுக் நல்லா தானே. ஒரு மடத்தனம் பண்ணிட்டேன், பழைய ஒன்று வீடியோ ஒன்று எடுத்து வச்சுக்கணும்.
உங்களோட வேலை காய்ச்சி
சரி, அப்படி அப்படி நிற்கல அதுக்கா.
அதான் நான்.
ஒரு வழியாக நம்மட உள்ளுக்கு எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் லுக்காக இருக்கு. இப்போ கொஞ்சம் லுக்காக இருக்கு நினைக்கிறேன். முன்ன இந்த இடமெல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருந்த இடங்கள் தானே, இப்போ புதுசாகிறதால கொஞ்சம் லுக்காகி போடப்பட்டது. நல்லா தானே இந்த ஏரியா.
மிக்க நன்றி நண்பர்களே. இதே போன்று மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் mister water bottle. Thank you.